செப்பு நேர்முலை மடவளரிய தங்கள் திறத்திடை நைவேனை.
ஒப்பிலாதன புவமணில் பிறந்தன பொன்மலர் திருப்பாதத்தில் அப்பனாண்டுதன் அடியருள் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீதியாவன யாவையும் நினைக்கிறேன் நினைப்பவரோடும் கூடேன். ஏதமே பிறந்து இறந்துழல் வேந்தனை என்னடியான் என்று.
பாதிமாவோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டுதன் அடியருள் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உன்னை என்னுடை வல்வினை போயிட உக்கனது உடையந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு.
பொன்னை வென்றதோ புரிசை முடித்ததில் இளமதி அது வைத்த அன்னையாண்டுதன் அடியருள் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோ காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் புகயமது அறியாமே.
செத்து போயது நரகிலே விழுவதற்கு ஒரு படை அத்தனாண்டுதன் அடியருள் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பரவுவாரவர் பாடு சென்றனைகிலேன் பன்மலர் பறித்தேத்தேன். புறவுவார் குழலார் திறத்தே நின்று குடிகடுகின்றேனை.
இரவு நின்றேறி ஆயிழையும் இழை எரிசடை விடுகின்ற அரவணாடுதன் அடியருள் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எண்ணினேன் திரு நாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே.
ஏழைமை அதனாலே
நன்னினேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
ஏழைமை மண்ணிலே கண்டு இழந்து மனாவலது ஒரு படுகின்றேனே. அன்னதானிதன் அடியர் போற்றிய அதிசயம் கண்டாமே.
கொள்ளை ஓம் சுவ உரு பொதுந்துடுக்கு அது ஒழுகிய பொய் கூரை இத்தை மெய்யென கருதி நின்றிடர் கடல் துரிதலை படுவேனை.
முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழுதோதி அதனாடுதன் அடியர் போற்றிய அதிசயம் கண்டாமே.
முன்னெனை மண்ணோடு முலாவகை புறம்பையில் புக பெய்து நோக்கி நொள்ளிய நொடியன சொல் செய்து நுகமின்றி விலகைத்து.
தூக்கி முன் செய்த பொய்யற துவளத்து எழுதரு சுடர்சோதி ஆதியாடுதன் அடியர் போற்றிய அதிசயம் கண்டாமே.
ஆக்கையின் உருபொருள் நறுமலர் எழுகரு நாட்டம் போல் பற்றலாவதோர் திணையில பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்து தெரியாமே. அதனாடுதன் அடியர் போற்றிய அதிசயம் கண்டாமே.
நின்று எழுந்திட்டதோர் வல்வினை திருகுடிலிரு இற்றை பொருள் என கழித்து அருநரகத்தினை விழப்புகுகின்றேனை.
தேகமும் அது முடிவரை பதத்தோடு சென்னி அருமை நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அருமை நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம்.
மணிவாசக பெருமான் மலரடிகள்.
சுடர் பொன் கொன்றை தோழா முத்தை வாழா ஒழுகுகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாயனை கருமாயிரமன்.
கடைப்பட்டின்னும் சாரமாட்டார் தன்னை தந்த என்னாரமுறை புடைப்பட்டிருப்பது என்று கொல்லோயன் கொல்லாமணியை புணர்ந்தே.
ஆற்றவில்லை நடியே நரசே அவனி தலத்து ஐம்புலனாய சேத்தில் அழுதா சிந்தை செய்து சிவனம் பெருமான் என்றே.
உள்ளே உருகி ஓரமிட்டு போதி நிற்பது என்று கொல்லோயன் கொல்லாமணியை புணர்ந்தே.
பாரோடு அமரா ரோடு விண்ணாய் பரந்தயம் பரணி பற்று நான் மற்றிலே கண்டாய் திருடோடு கொள்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
ஆரோடு
ஆரோடு நோகே நாரேழு துறைக்கே ஆண்டனி அருளினையானான்.
வம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலே கண்டாய். தும்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகம்
செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே எனையாழ்வானே என்னை கோவி கொண்டருளே.
பாடி மல்புகழும் பாதமே அல்லால் மற்ற நான் மற்றிலே கண்டாய். தேடினியாண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கூடுவதுனோடு உவப்பதும் உன்னை உனக்குவதும் உனக்கென உறுதி. வாழிலே வாழ்விலே கண்ட வருகை அருள் புரியாயே.
வள்ளை வாழரக புறம் ஏறித்தானே மற்ற நான் பற்றினேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
புரியாயே.
கண்ணினில் மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மாட்டினேன் கண்டாய். இன்னமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
வைத்து
மணிமேல் அடியேன் வாழ்விலே கண்டாய் வருகை அருள் புரியாயே. பஞ்சில் மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மாட்டினேன் கண்டாய். எந்தவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அருளினை
பருதில் வாழ்வொளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மாட்டினேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்துள்ளம்
பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மாட்டினேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. பாவனசாவுன் பாதமே அல்லால் பற்று நான் மாட்டினேன் கண்டாய். தேவதம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
மாமுனியானே வாழ்வினை தந்தாய் வருக என்றருள் புரியாயே. பழுது தொல்புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மாட்டினேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைப்பனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்வினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்வினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே. நாடுடைய சிவனே போற்றி.
அருள் பத்து திருப்பெருந்துறையில் சோதியே சுடரே ஒளி விளக்கே சுரிகுழல் பனை முளை மடந்தை பாதியே பரணே பால் ஒளி நீத்தாய் பங்கைய தயனுமால் அறிய.
திருப்பெருந்துறையில் திருமண குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே ஆதரித்தழைத்தார் அதுவே என்று அருளாயே.
ஈசனே நிமலா நீசனே நெத்தி கணனே பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டாலறி உலகெல்லாம் தேடியோம் காணே.
திருசம பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியே ஆதரித்தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்கடல் காமன் தனதுடல் தழல் எழ விழிச.
செங்கநாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அகநாடியே ஆதரித்தழைத்தார் அதுவே என்று அருளாயே.
கமலம் நான்முகனும் கார்முகில் நீலத்து கண்ணனும் நன்னுதற்கு அரிய விமலனே எமக்கு வெளிப்பட என்ன வியந்தனல் வெளிப்பட்ட எந்தாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமரனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
உலகிடையார் குழல் மடந்தை துணை முறை கண்கள் தோல் சுவடு ஒளிகொள் வாழ் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கு ஒளி தங்குமார் பிணனே.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
துப்பனே தூயாய் தூய வெந்நீர் துதஞ்செழு துலங்கொலி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனதில் ஒரு சுவை அளிக்குமார் அமுதே.
செவ்வாமலை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியே ஆதரித்தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
மிகதா மேருவே வில்லா மேவல புறங்கள் மூன்று எரிந்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிழம்பன
செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியே ஆதரித்தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
முத்தனே முதல்வா மொக்கனா முனிவா ஒட்டல மலர் பறித்து இறங்கி பத்தியாய் நினைத்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும்.
சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியே ஆதரித்தழைத்தால் அதுவே என்று அருளாயே.
மருளன் மனத்தை மயக்கர நோக்கி மருமையோடு இம்மையும் எடுத்த பொருள புனிதா பொங்குவாளரவம் கங்கனி தங்கு செஞ்சடையாய்.
திருவள்ளும் மாலை திருப்பெருந்துறையில் செழுமல குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியே ஆதரித்தழைத்தார் அதிர்ந்துவே என்று அருளாயே.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவா எண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று
அகந்தவா நினைந்து ஆதரித்தழைத்தார் அலைக்கடல் அதனுள்ளே நின்று ஒரு தாமரையினை உள்வெறி இருக்கார் ஓதலாய் என்று அருளாயே. ஒரு தாமரையினை புகழ்நெறி இருக்கார் ஓதலாய் என்று அருளாயே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் மாணிக்கவாசகர் மலர்பாதங்கள் போற்றி போற்றி.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.